எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிற ரெசிபி பட்டோரே அப்படிம்பாங்க, சோளா பூரி அப்படிம்பாங்க. பெரிய பூரியாக இருக்கும். முக்கியமாக மைதா மாவில் செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி நம்ம மைதா மாவு, பேக்கிங் சோடாலாம் சேர்க்காம கோதுமை மாவுலேயே மைதா மாவில் அந்த சோளா பூரி எப்படி இருக்குமோ அதே மாதிரி செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மைதா மாவு சேர்க்காத கோதுமை மாவில் இந்த சோளா பூரி செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கோதுமை மாவில் செய்யக்கூடிய இந்த பட்டோரா, அதாவது சோளா பூரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா திக்கான தயிர் எடுத்திருக்கேன். புளிப்பில்லாத தயிர் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கோதுமை மாவில் செய்யக்கூடிய பட்டோராக்கு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கணும். தயிரும் சர்க்கரையும் சேர்ந்தாதான் உங்களுக்கு அந்த கோதுமை மாவை நல்லா நொதிக்க வைக்க முடியும். இதே மெத்தடில் மைதா மாவும் சேர்த்து இந்த பட்டோரா செய்வாங்க. மைதா மாவு உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறதுனால நான் கோதுமை மாவில் செஞ்சு காமிக்கிறேன். தயிர் எடுத்த கப்லேயே ஒரு நாலு டீஸ்பூன் தண்ணி சேர்த்துண்டு அந்த தயிர், உப்பு, சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா தயிரை அடித்து கலக்கிக்கணுங்க. இந்த மாதிரி அடித்து கலக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ பூரி அப்படிங்கிறப்ப நம்ம ரவை சேர்க்க போகிறோம். ரவை பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் ரவை சேர்க்குறேன். ரெண்டரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கால் கிலோன்னு வச்சுக்கோங்களேன். கால் கிலோ கோதுமை மாவுக்கு ரெண்டு டீஸ்பூன் ரவை சேர்க்கணும். இது வந்து பூரி செய்ய. chapati செய்கிறதா இருந்தால் இதே மெத்தடில் மாவு பிசைஞ்சுக்கோங்க, ரவை சேர்க்காதீங்க. மற்றபடி தயிர், உப்பு, சர்க்கரை இந்த மாதிரி கோதுமை மாவுலாம் பிசைஞ்சிட்டு மூணு மணி நேரம் கழித்து நீங்கள் chapati செஞ்சு பாருங்கள். அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி மாவை நொதிக்க வச்சு, அதாவது நொதிக்க வைக்கிறது அப்படின்னா புளிக்க வச்சுட்டு chapati செய்கிறப்ப விட்டமின் பி டுவெல் கிடைக்கிறது அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த தயிரெல்லாம் சேர்த்து நல்லா கோதுமை மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் கப்பு தண்ணி எடுத்தேன். அதில் பாதி அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டரை கப்பு நம்ம கோதுமை மாவு எடுத்ததுக்கு அரை கப்பு தயிர், ஒரு அரை கப்பு தண்ணி, அவ்வளோதாங்க தேவைப்படும். நம்ம chapati மாவு பிசைகிற மாதிரி ரொம்ப இலகலாக பிசையக்கூடாது, ஓரளவு கெட்டியாக தான் பிசையணும். ஆனால் நம்ம மூணு மணி நேரம் இந்த மாவை புளிக்க வைக்கிறதுனால நல்லா அதுவே நொதிச்சு இலகி கொடுத்துரும். அதாவது கோதுமை மாவில் இருக்கிற அந்த நார்த்தன்மை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இலகுவாயிடும். ரொம்ப எலாஸ்டிக் தன்மைன்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அது ரொம்ப மைதா மாவு அளவுக்கு நல்ல ஒரு நெகிழ்வு தன்மை கொடுத்துரும். அதுக்காக தான் நம்ம மூணு மணி நேரம் இதை வந்து புளிக்க வைக்கணும் அப்படிங்கிறேன். ரொம்ப சாஃப்டாக தான் நான் மாவை பிசைஞ்சிருக்கேன். அழுத்தம் கொடுத்தலாம் நான் பிசையவே இல்லை. இந்த மாதிரி பிசைஞ்சதை சாதாரணமாக ஒரு மூடி போட்டு மூடிட்டு மூணு மணி நேரம் நம்ம இதை ஊற விடலாங்க.
இப்போ மூணு மணி நேரம் கழித்து நம்ம இந்த பூரி செய்ய போகிறோம். பிசைஞ்சு வச்ச மாவு பார்த்திங்கன்னா அதிக அளவு உங்களுக்கு பொங்கி இருக்காது. இதே நீங்கள் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டால் பொங்கும். இப்போ நம்ம அந்த மாதிரி போடாமல் இயற்கையாக நம்ம தயிர் சர்க்கரையோடு வச்சு நொதிக்க வச்சுருக்கோம். ஆனால் மாவு பார்த்திங்கன்னா தொடுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மைதா மாவில் எந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிசாக அந்த அப்பளம் போட வருமோ அந்த அளவுக்கு இந்த கோதுமை மாவுலேயும் அப்பளம் போடலாம். அந்த அளவுக்கு நெகிழ்வு தன்மை இருக்கும். அந்த எலாஸ்டிக் தன்மைன்னு சொல்லுவாங்க. குளுட்டன் அப்படிங்கிறது ரொம்ப லேசாக இருக்கும். பூரி மாவை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கணும், chapati மாவை விட கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கணும். அதாவது எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். சோளா பூரி அப்படிங்கிறது பெரிய வாணலில் நிறைய எண்ணெய் வச்சு பெருசாக போடுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் போட முடியாது. அதில் ஒரு முக்கால் சைஸுக்கு நம்ம மாவை எடுத்துக்கலாம். கோதுமை மாவே டஸ்டிங் பண்ண எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி அப்பளம் இடுறப்பயே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம பெருசு பண்ணணும் அந்த அப்பளத்துன்னு இல்லை, இப்படி ஜஸ்ட்டு இந்த அப்பள குழவியால் தேய்ச்சாலே நல்லா விரிஞ்சு கொடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மூணு மணி நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் உடனே ஆஃப் அன் ஹவரில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மைதா மாவு தான் எடுத்து பண்ணணும். மைதா மாவு உடம்புக்கு கெடுதல் வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் கோதுமை மாவில் அதே டேஸ்ட்லேயே, அதாவது இந்த மைதா மாவில் பூரி எப்படி வருமோ அதே டேஸ்ட்லேயே நம்ம செய்யலாங்கிறதுக்காக தான் இதை செஞ்சு காமிக்கிறேன். நல்ல எண்ணெய் காய்ச்சல் இருக்கணுங்க. கொஞ்சமாக அந்த கோதுமை மாவை எடுத்து போடுங்க. போட்டோடனே அது மேலெழும்பி வரணும். இருந்தாலும் முதல் பூரி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கலர் வராது. உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் முதல் பூரி போட்டு காமிக்கிறேன். நல்லா உப்பி வரும், ஆனால் அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வராது. அடுத்தடுத்த பூரி பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் நல்ல ஒரு காய்ச்சல் கிடச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நான் இந்த மாதிரி கரண்டி வச்சுப்பேன். பூரி எப்போ செஞ்சாலுமே இந்த மாதிரி எண்ணெய் எடுத்து அந்த பூரி மேலே போட போட பார்த்திங்கன்னா கீழேயும் பொரியும், அதே சமயத்தில் மேலே அந்த உப்பி வர அந்த இடமும் நல்லா உங்களுக்கு ஆயிலில் சூடாகி பொரிஞ்சிருக்கும். அதனால் இந்த மாதிரி கரண்டி கிடச்சா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. எவ்வளோ உப்பலாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ரெண்டாவது பூரி போடுறேன் பாருங்கள், நல்ல ஒரு காய்ச்சல் வந்துடுது. அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு மேலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஓரத்துலேருந்து அந்த அப்பளத்தை போட்டுட்டு கரண்டியால் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒன்று போல் எல்லா இடமும் அப்படியே பலூன் மாதிரி உங்களுக்கு உப்பலாக வருங்க. இந்த மாதிரி பூரி செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே வச்சுக்கணும். நம்ம சின்ன பூரி போடுறதா இருந்தால் எண்ணெய் குறைச்சலாக வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பெருசாக பூரி போடுறப்ப வாணலியில் பாதி அளவுக்கு எண்ணெய் வச்சுக்கணும். நான் வந்து ரைஸ் பிரான் ஆயிலில் தான் பொரிச்சுட்டு இருக்கேன். இப்போ ரெண்டாவது பூரி பார்த்தீங்களா, முதல் பூரிக்கும் இந்த ரெண்டாவது பூரிக்கும் கலரே வித்தியாசம் இருக்கும். நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ மூணு பூரி பொரிச்சிருக்கேன், மூணுமே அந்த கலர் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அந்த உப்பலாக இருக்கிற பகுதி அமுங்காமல் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அடுத்து நாலாவது பூரி, இதுவும் நல்ல ஒரு கலர் கிடைக்கிது. ஆயில் சூடு ஆக ஆக தாங்க உங்களுக்கு அந்த பூரி நல்லாவே உப்பலாகவும் கலரும் அருமையாக இருக்கும். இப்போ நான் எடுத்த இந்த ரெண்டரை கப்பு மாவுக்கு பெரிய பெரிய பூரியாக ஒம்பது பூரி கிடச்சிது. இதுக்கு பார்த்திங்கன்னா சோளே மசாலா செய்வாங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பன்னீர் புர்ஜி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்தது. அந்த பூரியை நான் பிரிக்கிறேன் பார்த்தீங்களா, அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அந்த மணம் பார்த்திங்கன்னா அந்த தயிரோட வாசனை, நீங்கள் மைதா மாவில் சாப்பிட்றத விட இந்த கோதுமை மாவில் செய்யக்கூடிய பூரி ஒரு மூணு நாள் சாப்பிட்டா கூட உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணல. கொஞ்சம் எண்ணெய் கோத்துண்டா மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. பார்க்குறதுக்கு தான் அந்த மாதிரி இருக்குது. அவசியம் இந்த வீடியோ பார்த்தோன்னே கோதுமை மாவில் இந்த பட்டோரை செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோலேயே உங்களுக்கு இந்த பன்னீர் புர்ஜி எப்படி செய்யலாங்கிறதையும் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.